தற்போதைய அண்மைச் செய்தி, திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதியில் மின்மாற்றியை மாற்றித் தராத மின்வாரியத்தை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபடும் அப்பகுதி மக்கள் அமைச்சர் கே என் நேருவின் காரை முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு நிலவி வருகிறது. அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் விளம்பர திமுக அமைச்சர் கே என் நேருவின் காரை முற்றுகையிட முயன்றதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. கூடுதல் விவரங்களோடு திருச்சியிலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் இளவரசன். திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதியில் மின்மாற்றியை மாற்றித் தராத மின்வாரியத்தை கண்டித்து தற்பொழுது போராட்டம் நிகழ்ந்து வருகிறது. போராட்டத்தில் அமைச்சர் கே என் நேருவின் காரை முற்றுகையிட முயன்ற ஒரு சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கூடுதல் விவரம்.
கண்டிப்பா சிகாமணி, திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட அந்தநல்லூர் ஒன்றியம் பெரிய கருப்பூர் ஊராட்சியில வந்து கடந்த சில மாதங்களாகவே மின்சாரம் இல்லாமலும் போதிய மின் வந்து குறைந்த மின்னழுத்தத்தால் வந்து பொதுமக்கள் வந்து இருளில் வாழும் சூழ்நிலை இருக்கிறது. இது குறித்து பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்திலும் சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சரிடம் முறையிட்டும் எவ்வித பலனும் இல்லை. இந்த நிலையில தான் இன்று வந்து திருச்சி ஜீயபுரம் பகுதியில வந்து மின்சாரம் இல்லாமல் அடிப்படை வசதி இல்லாமல் வாழ்வதாகவும் இந்த விடிய ஆட்சியில வந்து விளம்பர அரசை கண்டித்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பில் அகல் விளக்கு ஏந்தி ஜீயபுரம் கடைவீதியில வந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பல்வேறு அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக அமைச்சர் கே என் நேரு, மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் அப்பகுதி வழியாக சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது அமைச்சர் கே என் நேரு போராட்டக்காரர்களை பார்த்தும் கண்டும் காணாமல் போல் சென்ற நிலையில வந்து இதனால் ஆத்திரமடைந்த அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் வந்து அமைச்சர் காருக்கு பின்னால் வந்த காரை அனைத்தையும் மறித்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதே தேர்தல் நேரம் என்றால் அமைச்சர் வந்து இதே போன்று எங்களை சந்திக்காமல் சென்றிருப்பாரா, ஏன் இப்படி வந்து எங்களை புறக்கணித்து செல்கிறார் என தங்களுடைய மனக்குமுறலை தெரிவித்தனர். திடீரென அமைச்சர் கார் வந்து கண்டுகொள்ளாமல் சென்றதால் பின்னால் வந்த வாகனத்தை மறித்து போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் வந்து அங்கு பரபரப்பு நிலவியது.
விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.